வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது Madurai to Chennai க்கு தான் போக போகிறோம். அங்கே போயிட்டு பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு மைண்ட் செட்டில் கிளம்புறேன். ஸோ ஸ்டார்டிங் என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தெப்பக்குளம். ஸோ தெப்பக்குளமே ஒரு இன்ட்ரோவாக எடுப்போம், பயங்கரமானது. ஏன்னா தண்ணி இப்போ மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நல்லா ஃபுல் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கும் அந்த நடுவில் உள்ள மரங்கள்லாம் பார்க்கும்போது பயங்கர அட்ராக்டிவாக இருந்துச்சு. ஓகே, இதுவே நம்ம இன்ட்ரோவாக எடுத்து நம்ம இங்கேருந்து அப்படியே பைபாஸில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சதான். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம தெப்பக்குளம் ரோட்லேருந்து பைபாஸ் இங்கே ஈஸியாக, இதெல்லாம் ரீசெண்டாக போட்டதான். அதனால் ஈஸியாக நம்ம வந்து சென்னையோட பைபாஸ் பிடிச்சி திருச்சி அப்படின்னு சென்னைன்னு தட்டு தட்டுன்னு போய்கிட்டே இருக்கலாங்க. ஸோ அங்கே போயிட்டு என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பெசன்ட் நகர் பீச்சில் வந்து சன்ரைஸ் வந்து பயங்கரமாக இருக்கும். அது இந்த டயத்தில் நீங்கள் கண்டிப்பாக வா போகலாம். எங்கள் அண்ணன் தான் கூப்பிட்டான். சரி கண்டிப்பாக போவோம் காலையில். ஆனால் வே வேகமாக எந்திரிக்கணும், அதான் ஒரு பெரிய இது. ஸோ இப்போ நான் வந்து ஈவினிங்கே ஓரளவு கிளம்பி கிளம்பிட்டேன். பட் அங்கே போயிட்டு நம்ம நல்லா தூங்கினதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சு மொதால போய் நின்றோங்க. ஓகே, இப்போதைக்கு ரைடெலாம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா மதுரையே குளு குளுன்னு தான் இருக்குது. பாவம் நிறையா பேர் ஏசி வாங்கினவங்களாம் இஎம்ஐ கட்டிக்கிட்டு அழுதுக்கு இருப்பாங்க. தேவையில்லாமல் வாங்கிட்டோமோ, மே மாதத்துல தான் இந்த வெயில் அடிக்காமல் நார்மல் ஆயிடுச்சே, தேவையில்லாமல் வாங்கிட்டோமோ, நிறையா பேருக்கு ஒரு இது. ஸோ பங்குனியே இனிமேல் தான் வரப்போகுது. ஸோ பங்குனி வெயில் பல்ல இழுக்குன்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல, குளிர்காலமாக சும்மா பக்காவாக இருக்குது. ஓகே, அப்படியே நம்ம ரைடு தட்டு தட்டு தட்டலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரே ரோடு தாங்க நமக்கு. இப்போ இப்போ வந்து வந்து நம்ம தெப்பக்குளத்துலேருந்து வந்தோம் இல்லையா, கரெக்டாக இந்த ரிங் ரோடை பிடிக்கிறக்காண்டி தான். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே தான் chennai இது திருச்சி போயிட்டு அப்படியே chennai போயிடலாம், ஈஸியாக இருக்கும். ஸோ எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே தான் வரும். நம்ம போகிற ஸ்பீடை பொறுத்து தான், நம்ம நிப்பாட்டுற டைமிங்கை பொறுத்து தான் மாறும். மொத்தப்படி நைட்டுக்குள்ளே வீட்டுக்கு போயிடுவேன். போயிட்டு நல்லா ஒரு தூக்கத்தை போட்டு கிளம்பிட வேண்டியதான். ஸ்கை ரொம்ப பயங்கரமாக இருக்குது.
ஒவ்வொரு டைம் நான் வந்து வீடியோ எடுக்கும்போது எனக்கு ஸ்கை ரொம்ப இருந்துச்சுன்னா லைட்டாக தலையை தூக்கிக்கிட்டு தான் நான் வண்டியே ஓட்டுவேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ஸ்கை கலர்லாம் பார்த்துக்கிட்டே வண்டி ஓட்டும் போது. இருந்தால் நம்மளும் சேஃப்டியாக இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தலையை மட்டும் தான் தூக்கும், கண் ஃபுல்லாமே கீழே தான் ரோட்லேயும் ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கும். அப்படியே நல்லா உங்களுக்கு வியூ க நல்லா இருக்கிறக்காண்டி தான் அந்த ஒரு இதுவே. ஓகேங்க, ஓரளவுக்கு பைபாஸ் பைபாஸ் தான். ஏன்னா இவ்வளோ நேரம் ஒரு டிராஃபிக்கில் ஓட்டிட்டு சடனாக ஒரு இதுக்குள்ளே வரும்போது ரொம்ப ஒரு ரிலீஃப் ஆன மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஏன்னா அதில் வந்து அடிக்கடி நம்ம பிரேக் பிடிச்சிட்டே இருக்கணும். இங்கே அப்படி இல்லை, ஒரே திருவு மட்டும்தான், அது வாட்ட போயிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா டோல்கேட் வர ஆரம்பிச்சிச்சு. நமக்கு எப்பயும் சொல்லிட்டு ஒரு பழக்கம்தான், நம்ம ஒரு காரு கார் இல்லாமல் இருந்ததுனால ஈஸியாக டக்கு டக்குன்னு போயிடுறோம். ஸோ கண்டிப்பாக ஒரு கார் வாங்குகிறோம், அதில் நம்ம வந்து பயங்கரமாக இது பண்ணி போகிறோம். ஸோ டோல்கேட்டாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, சும்மா தட்டு தட்டுன்னு தட்டிட்டு ம் அப்படின்னு மாதிரி போகலாம். ஓகேங்க, இப்போ ஒரு சின்ன ஒரு பிரிட்ஜில் தான் ஏறுறேன். இது பார்த்திங்கன்னா சிவகங்கை ரோட்டு கீழே போகிற ஒரு இடம். ஸோ கருப்பாயூரணி, சிவகங்கை ரோட்டு இதெல்லாம் பிரிகிற இடம். இந்த இடத்துல மக்கள் ரொம்ப கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இதை ரீசெண்டாக திறந்து வச்சாங்க. ஸோ க கலைஞர் பீரியடுன்னு சொல்ல முடியாது, ஸ்டாலின் பீரியடில் மூர்த்தி வந்து திறந்து வச்சார். ஸோ ரோடு எப்படி கேட்டிங்கன்னா நல்லா தான் இருக்குது. நைட் டயத்தில் நேரத்தில் வரும்போது மட்டும் லைட் இல்லாமல் இருந்துச்சு. அது இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நைட் டயத்தில் லைட் ரொம்பலாம் இல்லை, ஆனால் பகல் டயத்தில் ரோடு ஓகே சூப்பர், அதில் எந்த ஒரு மாற்றம். நைட்டில் இடத்துல அந்த லைட் எரிஞ்சால் தானே நமக்கு ஒரு சேஃப்டியாக ஒரு ஃபீலே ஆகும். ஏன்னா ஆல்ரெடி நத்தத்தில் நிறைய ராபரி நடக்கிற மாதிரி பேச்சு ஒரு வந்துச்சு. இப்போ இங்கேயே வந்துடக்கூடாதுல்ல அந்த மாதிரி. ஸோ அதனால் அங்கே ஒரு லைட்டை போட்டால் கொஞ்சம் பக்காவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தாலே நம்மளோட யானைமலை. ஸோ இப்போ தான் ரீசெண்டாக யானைமலையை பற்றி ஒரு வீடியோ போட்டேன், நல்லாவே ரீச் வந்துச்சுங்க. நான் கஷ்டப்பட்டு தான் எடுத்தேன், அதோட பலன் எனக்கு நல்லாவே கிடச்சிச்சு. எனக்கு அதுவே ஒரு திருப்தி. ஒருத்தவர்லாம் அதிலே கமெண்ட் பண்ணியிருந்தார், ஃபாரின்லேருந்து நான் அந்த வீடியோ பார்க்குறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது இன்னமும் ஒரு மோட்டிவேஷன் ஆச்சு. ஸோ கண்டிப்பாக நல்ல இன்னமும் நல்ல ஒரு கண்டென்ட்டை வந்து மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அது வந்து அந்த அருவின்றது மழை பெய்யும் போது மட்டும்தான் வரும், மற்ற நேரத்தில் இருக்காது. ஸோ அதனால் அந்த நேரத்தில் போய் நான் அது பர்டிகுலராக எடுக்கும்போது எனக்கு எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சு, அந்த வீடியோக்கும் நல்ல ஒரு ரீச் கிடச்சிச்சுங்க. ஓகே, இப்போ நம்ம chennai நோக்கி போய்க்கிருக்கோம். ஸோ ஓகே, chennai யை பற்றி பேச ஆரம்பிக்கலாம். chennai யில் அண்ணன் இருக்கிறனால நமக்கு ஒரு எந்த ஒரு தொல்லையும் இல்லை. ரூம் வாடகையோ சாப்பாடோ எந்த இதுவும் இல்லை. நம்ம ஆட போயிட்டு தூங்கிட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு காலையில் கிளம்புறதா தான் இருக்குது. ஸோ சீக்கிரமாக எழுந்திரிச்சுலான்றது அது காலையில் தான் தெரியும், பார்ப்போம் எப்போ இருக்குன்னு. ஓகேங்க, ஸோ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகர் பீச்சில் தான் நிற்கிறோம். இன்னும் சன்ரைஸ் ஃபுல்லாக ஆகலை, ஆனால் அந்த வர்ற டயத்தில் ஒரு மேகமூட்டம் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த ஒரு இது. ஆனால் இதெல்லாம் பறவையெல்லாம் பறக்குது, ஆனால் கேமராவில் வந்து ரொம்பலாம் குவாலிட்டியாக விழுகலை. ஏன்னா சன்ரைஸ் கொஞ்சம் மேலே ஏறினா தானே இன்னும் பளிச்சுன்னு இருப்பாப்புல. ஸோ எல்லாருமே பாருங்கள், எல்லா மக்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் அந்த சன்ரைஸ்க்காண்டி. ஸோ இன்னும் ஒரு செகண்டில் வரப்போகுதுங்க. பா ஐயோடா என்ன ஒரு அழகு. ம் அது வந்ததுக்கப்புறம் அந்த பறவைகளுக்கும் ஒரு உற்சாகத்தை பாருங்க. இங்கிட்டு ஓடுறது அங்கிட்டு ஓடுறது, நாங்களும் சும்மாவாக இருக்கோம், நாங்களும் சின்ன பிள்ளையா மாறி அப்படியே விளாட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ சன்ரைஸ் எவ்வளோ ஒரு அழகான ஒரு காட்சியாக இருக்கும் பாருங்கள். ஸோ நல்லா ஜூம் பண்ணி ஜூம் அவுட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ செம்மையாக இருக்கு இல்லையா? ஸோ எனக்கு இந்த பறவையெல்லாம் சுற்றுற பார்க்கும்போது தான் எனக்கு சந்தோஷம். அது அதுகளுக்கு ஒரு ஒரு சந்தோஷம் இருக்கும்ல. நம்ம அப்படி சும்மா இருக்கும்போது கிறுக்குத்தனமாக ஆடுவோம், அது மாதிரி அதுகளுக்கு ஒரு ஒரு இது அப்படியே இந்த ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சுங்க. கொஞ்சம் நேரம் சென்று சரி உட்காருவோம், கொஞ்சம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சுட்டு தான் இருக்கேன். ஸோ சன்ரைஸு ஓரளவு வந்ததுக்கு ஒர்த்தாக பார்த்தீங்கன்னா கேட்டலாம் கண்ணுக்கு அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாக இருந்துச்சு. இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம மெடிக்கலை லைட்டாக உள்ளே கொண்டு போவோம். என்றைக்குமே வந்து விட்டமின் டின்னு சொல்கிறது. ஸோ ஒரு டாக்டர் வந்து கால்சியம் கால்சியம் டேப்லெட்டை கொடுக்குறாருன்னா விட்டமின் டி டேப்லெட்டும் சேர்த்து கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா சன்லைட் எடுங்க, அதுவும் அந்த காலை நேரத்தில் வர்றதை எடுங்க. அப்போம்போது ட்ரெஸ் கோடு கூட நார்மலாக போட்டுட்டு போய் நிற்கணும். அப்போ நம்ம உடம்பு அப்சர்வ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ சன்லைட்டில் ஈஸியாகவே நமக்கு கிடைக்கிது. விட்டமின் டேப்லெட்டோட ரேட்டை கம்பேர் பண்ணும்போது இதுக்கு நம்ம ஃப்ரீயாகவே கிடைக்கிறதுன்றதை அப்சர்வ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே, இப்போ அந்த பறவை சுற்றிட்டே இருந்தது என்னாச்சு, கொஞ்சம் டேடாகி கொஞ்சம் நேரம் உட்காருது. நம்ம அந்த இடத்துல போகும்போது அப்படியே பறந்துக்கு இருக்காப்புல. அப்புறம் கொஞ்சம் நேரம் அமர்றாப்புல. உள்ளே போய் யாராவது வீடியோ ஷூட்டுக்காண்டி அப்படி பறக்கிற மாதிரி எடுக்கும்போது அது பறந்து போயிடுது. ஆனால் அந்த இடத்துக்கு மறுபடியும் வந்துடுதுங்க. எந்த ஒரு டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் அது வாட்டா அது வேலையை பார்த்துக்கிருக்கு. ஓகே, முன்னாடி ஒரு ஆள் போயிருக்காப்புல. ஸோ அவரும் அத்தை எதிர்பார்க்குறாரு போல். ஓகே, எல்லாம் பறந்து சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மறுபடியும் லேண்ட் ஆகும், வெயிட் பண்ணுவோம். பா பீச்சுக்கும் அந்த பறவைகள் இருக்கிறத பார்க்கறதுக்காண்டி தான் அது அற்புதமாக தெரியுது ஒழிய, வெறும் சன்ரைஸு வித்து இந்த கடல் தண்ணி பார்க்கும்போதெல்லாம் அவர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிருந்திருக்காது எனக்கு. பட் இந்த பறவைகளை பார்க்கும்போது அது சந்தோஷமாக இருக்கும். இப்போ ஒருத்தவங்க சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு கட்டத்தில் நம்ம சோகமாக இருந்தாலும் என்ன ஆகும்னா வேறு ஒன்றும் இல்லை, நம்மளும் ஆட்டோமேட்டிக்காக சிரிக்க ஆரம்பிச்சிருவோம். டேய் சும்மா இருங்கடா அப்படின்ற ஒரு ஃபீலையே மாற்றி விட்டுரும் இல்லையா? ஸோ அது மாதிரி தான் இங்கேயும் இந்த பறவைகள் சுதந்திரமாக பறக்கும்போது ஸோ நம்மளும் இண்டிபெண்டாக இருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீலை வந்து அந்த இடத்துல கிடைக்கும். இந்த இடத்துல வந்துட்டுலாம் சண்டை போட்டுக்கிட்டோ, இந்த ஃபேமிலி பிரச்சனை இழுத்துக்கிட்டோ, இந்த அப்போ நடந்ததை பற்றி பேசிக்கிட்டோலாம் இங்கே இருக்கக்கூடாது. பீச்சுக்கு வந்துட்டோமா என்றைக்குமே பார்க்கணும், மெய் மறந்து பார்க்கணும். அப்படின்னா தான் அந்த இடத்துக்கு அந்த ஃபீலே கிடைக்கும். இங்கே வந்துட்டு அந்த சோக கதையை இழுத்து விட்டு தேவையில்லாமல் இந்த நெகட்டிவ் பவரை வந்து தூண்டுற மாதிரி ஆயிரும். ஆனால் இங்கே வந்தோமா, பீஸ்ஃபுல்லாக யோசிச்சோமா, பாசிட்டிவ் திங்கிங்காக இருந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டே இருக்கணும். ஸோ அதுதான் என்னோடய விருப்பமும் கூட. ஓகே, இந்த பறவைகிட்ட வந்து நம்ம கற்றுக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட இதுதான்.
ஒரு படத்துலேயே கூட சொல்லுவாங்கல்ல, அது வந்து சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்படாது சார். இன்றைக்கி என்ன கிடைக்குதோ அதை வச்சு வாழ்ந்துக்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்கும் சார். இப்போ கிளாப் தட்டுனா பறக்கும் சார், அது நினச்சா உட்காரும் சார். ஸோ அந்த மாதிரி ஒரு இது. ஸோ அந்த மாதிரி நம்ம இருக்க முடியாதுன்னு சொல்லலை, சேவிங்ஸ் தேவை தான். ஆனால் அளவுக்கு மீறி மிஞ்சினாலும் சார், அளவுக்கு மிஞ்சினாலும் அமிர்த நஞ்சு தான், அது நமக்கு தேவையில்லாதது. ரொம்ப சேர்த்துறோம்னா அதை காப்பாற்றுறதுக்கு நம்ம வந்து இன்னமும் ஸ்ட்ரெஸ்ஸாக தான் ஆகும். அதுக்கு வந்து நல்லா செலவழிங்க, நாலு இடத்த சுற்றி பாருங்க, இல்லையா பக்கத்தில் உள்ளவங்களுக்கு முடியாதவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு நல்லதே நடக்கும், அவ்வளோதான். சரிங்களா? நல்லா அவங்க அவங்களோட சந்தோஷத்தெல்லாம், பறவையோட சந்தோஷம்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டைமில் வரும்போது அதுகளுக்கு கொஞ்சம் தீனிலாம் எடுத்துகிட்டு வரணும். ஸோ சொல்லப்போனால் அதுக்குரிய சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வரணும். எங்கள் ஊர் பாஸ் ஸ்லாங்கில் பேசிக்கிருக்கேன். ஸோ அதுக்குரிய சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வந்துட்டு அடுத்த டைம் போட்டு இன்னமும் நம்ம வந்து மகிழ்விக்கணும். ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வரலாம். இனிமேல் சன்ரைஸ் இல்லைன்னா ஈவினிங் டயத்தில் கூட வந்துட்டு சுற்றி உள்ள கடையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போதைக்கு வீடியோலாம் எப்படி ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் இங்கேருந்து கிளம்புனது. ஸோ காலையில் கஷ்டப்பட்டு எந்திரிச்சு இதுக்காண்டி ப்ரிப்பேர் ஆகி ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த வீடியோ ஷூட்லாம் பண்ணதுக்கப்புறம் இதுவும் எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருக்கு. ஸோ படிக்க கூட நான் காலங்காத்தால் எந்திரிச்சது இல்லை இது வரைக்கும். எப்பயுமே வந்து நம்ம வந்து நமக்கு மைண்டில் என்ன தோன்றதை எழுதுகிற ஆள் தான். அப்படி இருந்த ஆளை வந்து ஒரு மோட்டோ விலாக மாற்றி நம்மளை சீக்கிரமாக எந்திரிச்சு அந்த இடத்த பார்க்க வச்சு ரசிக்க வச்ச அந்த கடவுளுக்கு ரொம்ப நன்றி. என்னோடய ஃபாலோவர்ஸுக்கும் ரொம்ப நன்றி. நிறையா கமெண்ட்லலாம் எனக்கு நல்ல நல்ல ஒரு மோட்டிவேஷன்லாம் கொடுக்குறீங்க. சில பேர் நெகட்டிவ் கொடுத்தாலும் அதை நான் கண்டுக்கவே மாட்டேன் எப்பயுமே. ஸோ எனக்கு அதில் பாசிட்டிவ் மட்டும்தான் அதிகமாக எடுத்துக்குவேன். ஸோ அந்த மாதிரி கமெண்ட் வரும்போது இன்னும் நல்லா இருக்குது. ஸோ அதில் ஒரு ஆள் மட்டும் உப்பு கறி கேட்டிருக்காப்புல. ஸோ என்னோடய கிச்சனை கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிக்கிறேங்க, பார்க்க கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்குது பேச்சுலராக இருக்கனால. அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உப்பு கறி செய்கிறத எங்கள் ஊர் சைடில். ஸோ மற்றவங்க என்ன சேர்க்குறதெல்லாம் தேவையில்ல, எங்கள் ஊரில் சிம்பிளாக நாங்கள் கூட்டாஞ்சோறு ஆக்கும்போது என்ன பண்ணமோ அதை வந்து நான் பண்ணி ஒரு உங்களுக்காகவே இந்த போன வீடியோவில் கமெண்ட் பண்ண அந்த நண்பருக்காகவே கண்டிப்பாக ஒரு இது போடுவேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் இன்ட்ரெஸ்டிங்காக நல்ல விஷயங்களாக எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்தால் கண்டிப்பாக நான் அதை பண்ண ரெடியாகவும் இருக்கேன். ஸோ ஒன்லி பாசிட்டிவ் மட்டும்தான் இருக்கும், நெகட்டிவாக அதை பண்ணு இதை பண்ணலாம் வாய்ப்பே இல்லை. ஸோ நெ பாசிட்டிவாக எனக்கு இங்கே போய் இந்த ஹாஸ்பிட்டலில் என்ன செலவாகும் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நான் முழு முயற்சி பண்ணி உங்களுக்கு சூப்பர் வீடியோ கொடுக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது ஒரு டாஸ்க் கொடுங்க, அது எனக்கு ஓகே தோணுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்காக நான் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகேங்க. ஸோ வீடியோ லாஸ்ட் எண்டுக்கு வர போகிறேன். ஸோ பறவைகளெல்லாம் மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகுது. அதுவும் ஒரு உயிரினம் தானே. ஸோ அதனால் வந்து எனக்கு எப்போயுமே அதை விட்டுட்டு போகும்போது ஒரு சின்ன ஒரு ப இது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அது நண்பர்களானாலும் சரி, ஒரு பறவைகளானாலும் சரி, விலங்குகளானாலும் சரி, அதை விட்டுட்டு போகும்போது கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. So no problem. So நம்ம கடந்து போகிறதானே வாழ்க்கை, அப்படியே போய்கிட்டே இருக்கலாம் வேண்டியதான். ஓகேங்க. ஸோ நல்லபடியாக பறந்து இதே மாதிரி ஜாலியாக இருங்க தங்கங்களே.
போயிட்டு வரேன். ஓகேங்க, அப்படியே நம்ம மெதுவாக வந்து கிளம்ப ஆரம்பிச்சிடலாம். ஸோ இப்போ கிளம்புனா தான் நம்ம ஊர் மாதிரிக்கு வந்துட்டு நம்ம ஊரில் இன்னமும் நிறைய இடங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க ஆரம்பிக்கணும் சீக்கிரமாக. ஓகே, போயிட்டு வரேன் chennai, பாய், டாட்டா. பறவைலாம் சேர்ந்துக்கிட்டு நமக்கு டாட்டா சொல்கிற மாதிரி கடைசி ஃபைனல் டச்சாக கிளம்பிருச்சு எல்லாம். ஓகேங்க, வந்ததுக்கு ஒரு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா பயங்கரமான ஒர்த்து. ஸோ chennai மக்களாக இருந்தாலும் சரி, மதுரை மக்களாக இருந்தாலும் சரி, சேர்ந்து ரசிப்போம். போயிட்டு வரேன், டாட்டா.